நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது, ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
Sharikka T V நேயர்களுக்கு என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பெயர் விமலா சத்யா. நான் ஒரு பரதநாட்டிய ஆசிரியை. ஸ்ரீ ஆதியின் விமலா சத்யா பரதநாட்டியாலயா என்ற நாட்டிய பள்ளியை நடத்தி வருகிறேன். நாமக்கல்லிலும் காஞ்சிபுரத்திலும் பரதநாட்டிய பள்ளியை நடத்தி வருகிறேன். இப்பொழுது நான் வந்திருக்கும் இடம் லயோலா காலேஜ் வீதி விருது விழா என்கிற விழாவிற்கு வந்திருக்கிறேன். அதில் பங்கு கொண்டதுக்கு மனசார சந்தோஷப்படுறேன். நான் மட்டும் இல்லை, என் ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து இது ஃபர்ஸ்ட் இயர் வந்து கலந்துருக்கோம். இதுக்கு முன்னாடி சிக்ஸ் இயர்ஸாக நடந்திருக்கு. நாங்கள் செவன்த் இயரில் தான் எங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. அதுவும் வந்து எங்களுக்கு எப்படி வாய்ப்பு வந்ததுன்னா, தேவராஜ் ஐயா அவர்கள் மூலியமாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். மற்றும் மாற்று ஊடக மையம் லயோலா காலேஜ் மாற்று ஊடக மையம் ஐயா காளீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இதை தொடர்ந்து நாங்கள் வரக்கூடிய வருஷங்களில் நடக்கிற விழாவுக்கும் நாங்கள் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஏன்னா எங் எங்களுக்கும் எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா எல்லா கலைகளையும் இங்கே வந்து நாங்கள் பார்க்குறதா இருக்குது. பரதநாட்டியம் மட்டும் இல்லை, நாட்டுப்புற கலைகள் எல்லாமே இங்கே நாங்கள் பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். மறுபடியும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வா இந்த வாய்ப்பளித்த ஷாரிகா டிவிக்கு என்னோட thank you.
Sharika T V நேயர்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களது நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த அதிகப்படியான நபர்களுக்கு, கலைஞர்களுக்கு விருது கிடைப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம்.